விஜயபிரபாகரன் பேசுறேன். போட்ட போட்டு ஸ்டேட்மெண்ட் போட்டு.
சொல்லிட்டா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக இன்னைக்கு பல்வேறு நிகழ்ச்சி pudukkottai மாவட்டத்தில் நடந்து வந்துட்டுருக்கு. காலையிலேருந்து எங்கள் கட்சிக்காரங்க எங்கள் எங்களோட இல்ல திருவிழா மாதிரி இரண்டு காதணி விழா, அப்புறம் தண்ணீர் பந்தல் இன்றைக்கி நாங்கள் திறந்துருக்கோம். எங்கள் மாவட்ட செயலர் கார்த்திகேயன் தலைமையில் இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி பல்வேறு இடத்துல கொடியேற்றிருக்கோம் pudukkottai யில். அதனால் இளைஞரணி செயலாளராக முத முத பதவி ஏற்று இன்றைக்கி pudukkottai க்கு வந்திருக்கேன். ரெ சாயந்தரம் அதே மாதிரி இங்கே பொதுக்கூட்டம் இருக்குது, அதையும் அட்டன் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் கேப்டன் மதுரை மாநாட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு பொதுக்கூட்டம் pudukkottai யில் அறிவித்தார். அதே அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக இதை நான் பார்க்குறேன். எனக்கு பதவி கிடச்சோன்னே முத முறையாக pudukkottai வரதும் ஒரு ச ஒரு சென்டிமெண்ட்டாக இதை பார்க்குறேன். தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது ஒரு தொடக்கமாக pudukkottai யிலேருந்து ஆரம்பிக்கிறோம் நான் சொல்லிக்கிறேன்.
பொள்ளாச்சி சம்பவத்துல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
அப்பெல்லாம்
அது எங்களோட பொதுச்செயலாளர் anniyar அதுக்கான அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அது மிக சரி சிறப்பான சரியான தீர்ப்பு. அதே நாங்கள் தொண்டர்களாகவும் நிர்வாகம் எல்லாருமே அதை கடைபிடிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேமுதிகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக தேமுதிகவோட நிலைப்பாடு வந்து உயரும். கண்டிப்பாக எங்கள் கட்சி சார்பாக பல்வேறு பேர் கோட்டைக்குள்ளே போய் மக்கள் பிரச்சனைக்காக பேசுவாங்க சட்டசபையில். ரெண்டாயிரத்தி பதினொன்று எப்படி கேப்டனோட பல்வேறு எம்எல்ஏ போனாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கள் anniyar தலைமையில் பல்வேறு நிர்வாகிகள் கோட்டைக்குள்ளே போவாங்க.
பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கேயோட கூட்டணியில இருந்தீங்க. இப்போ சட்டமன்ற தேர்தலில் அது அதுக்கு உண்டான கூட்டணிகள் எந்த மாதிரி ஆதரவு?
கூட்டணி விவகாரம் எல்லாம் எங்கள் தலைமையும் பொதுச் செயலும் உரிய நேரத்தில் அறிவிப்பாங்க.
சார், இளைஞரணி இளைஞரணி செயலாளராக ஏற்று இப்போ முதல் முதலாக pudukkottai வரீங்க.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு
இப்போ உங்களோட சுற்றுப்பயணம் இருக்குது, உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்குது? இளைஞரணிக்கு நீங்கள் வந்து என்னென்ன சொல்ல போறீங்க? தேமுதிக கட்சியில இருந்து எப்படி வ- பணியாற்ற சொல்ல போறீங்க?
எங்களோட வரவேற்பு நான் எப்பயுமே சொல்கிறது தான், vijayakanth மகன் என்பது என் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, அதுவே மிகப்பெரிய பதவி. அது மக்கள் வந்து எனக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் எனக்கு ஆரவாரமாக அவங்களோட வரவேற்பு எனக்கு கொடுக்குறாங்க. இன்றைக்கி தேமுதிக இளைஞரணி செயலாளர் வரும்போது இன்னமும் அது கூடுதல் பலத்தையும் மக்களோட எதிர்பார்ப்பையும் பூர்த்தி தான் செஞ்சுட்டு வருது. நிச்சயம் மக்களோட பூர்த்தியை நான் சரி செய்வேன். அதே மாதிரி இன்றைக்கி பல்வேறு கட்சிகள் இருக்காங்க, இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இளைஞர்கள் இருக்காங்க. கேப்டன் வந்து வீட்டுக்கு வீடு ரேஷன் கொள்கை வரும்ன்ட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களும் அதை வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதை அதே போல் கேப்டனோட கொள்கைகள் இன்னும் வே பல் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதோட சார்பாக இளைஞர்கள் நாங்கள் இன்றைக்கி தேமுதிக சார்பாக அது மக்களுக்கு கொண்டு சேரணும். பல் பல் பல லட்சம் இளைஞர்கள் இன்றைக்கி தேமுதிக நோக்கி என்னை நோக்கி என்னை நம்பி வரணும். கண்டிப்பாக புதிய தமிழகம் தேமுதிகவால் உருவாக்கப்படும் இடத்துல நான் சொல்லிக்கிறேன்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வந்து தேர்தல் பணி ஆரம்பிச்சிட்டாங்க. தேமுதிக எந்த அளவில் இருக்குது சார் தேர்தல்?
இது இது என்னது? இது தேர்தல் பணி தானே. இது எங்களோட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பாளர் அறிவிக்கிறோம்னு எங்கள் சொ நாங்கள் சொல்லியிருந்தோம்.
இல்ல தேமு
அதே மாதிரி எங்கள் செயற்குழு பொதுக்குழு இப்போ கூட்டியிருக்கோம். ஒவ்வொரு ஊரும் சுற்றுப்பயணம் வரும் சொல்லியிருக்கு. ஜனவரி ஒம்பது கடலூரில் மாநாடுன்னு அறிவிச்சிட்டோம். எங்களோட வேலைகளை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ கூட எல்லா அணிகள் மீட்டிங்கில் தினந்தோறும் கட்சி ஆஃபீஸில் நடந்துட்டு இருக்கு anniyar தலைமையில். எங்களோட வேலைகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் தேமுதிக பலத்தை அடுத்த ஒரு வருஷம் நாங்கள் பலம் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயம் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் உங்களை அறிவிப்பு வரும்.
சார், தவெகவோட கூட்டணி தவெகவோட தேமுதிக கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இருக்கா தவெகவோட?
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர்
அதான் சொல்றேன், உரிய நேரத்தில் கூட்டணியை பத்தி நாங்க சொல்லுவோம். எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்றேன். கூட்டணி
விஜய் அவர்களோட பேசியிருக்கீங்களா?
தாவேக்கோட சார் தாவேக்கோட செயல்பாடுகள்
விஜய் அவர்களோட ஏதாவது
ஏன் பேசியிருக்கேன், அவரும் எனிமி இல்லையே, விஜய் அண்ணன்
எப்படி சார் இருக்கு?
இல்ல, இது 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 கூட்டணி சம்பந்தமா பேசியிருக்கீங்களா?
தானே. இல்லைங்க, நாங்க அவருக்கு முத மொ- முதல் குரு பூஜை அழைக்கும் போது விஜய் அண்ணன் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி கோட் படத்துக்கு வரும்போது அவரை நான் பார்த்தேன். அதான் என்னோட முதல் முறை அவரை நான் சந்திச்சது. இந்த மாதிரி ஒரு சாதாரண தரப்பான கூட்டணி விஷயங்கள்லாம் நாங்கள் எதுவும் பேசுனது இல்லைங்க. அதை
அவரோட
இல்ல, கேப்டன்
பத்தி
செயல்பாடு எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லாம நடக்க போற முதல் சட்டமன்ற தேர்தல் இதை எப்படி அணுக போறீங்க?
அவரோட செயல்பாடுகள்
கேப்டன் இல்லாம நடக்க போற முதல் சட்டமன்ற தேர்தல் இதை எப்படி நம்ம?
நிச்சயம் கேப்டன் இல்லாமல் எங்கள் எல்லாருக்குமே ஒரு மனவலி இருக்குது. கேப்டன் இல்லாமல் முதல் சட்டமன்றம் இருக்குன்ட்டு. ஆனால் அவரோட ஆசையும் கொள்கையும் வென்றெடுக்கிறது தான் எங்கள் ஒவ்வொரு தொண்டரோட கடமை. நிச்சயமாக வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் அப்பாவோட ஆசை என்னமோ அதை ஜெயிச்சு அவரோட சம்ம அவரோட இருக்க கேப்டன் ஆலயத்தில் நாங்கள் சம அவர் க பொற்பாதத்தில் நாங்கள் கொடுப்போம்.
சார், நடிகர் விஜயோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? நம்ம அப்ப ஏற்கனவே நீங்க அவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க. அஹ் ரெண்டு பேருமே இளைஞர்கள். அஹ் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு நம்ம பாக்குறீங்க?
எனக்கு முப்பத்தி மூணு, அண்ணனுக்கு ஐம்பது. அதனால் என்னை ஒப்பிடாதீங்க. அவர் என்னோட சீனியர். இல்லை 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 நான் சொல்லி உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
சீனியரா இருந்தாலும் அரசியல்ல
அவர் என்னோட சீனியர். அவரே எனக்கு முத முதல்ல சொல்லும் போது எனக்கு நீங்கள் அரசியல் சீனியர் அவரே சொல்லியிருக்காரு. அதை நான் பெருமையாக ஏற்றுக்கிறேன். அண்ணனுக்கு நான் ரொம்ப மரியாதை நான் செலுத்துகிறேன். ஆனால் அனுபவம் சினிமாவில் பொறுத்த வரைக்கும் அண்ணன் என்னோட பெ- பெரிய ஆள், அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு அவரோட கட்சி ஆரம்பித்து அவர் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்க. அது அவரோட பலம். இருபது வருஷம் முன்னாடி கேப்டன் பின்னாடி பல லட்சம் இ- இளைஞர்கள், அது தேமுதிகவோட பலம். இன்னைக்கு விஜயபிரபாகரன் நாங்கள் வரும்போது எங்களோட நிலைப்பாடு என்ன, எங்களோட வி- விஷயங்கள் என்னவோ அதை நாங்கள் அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு அது அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் கொண்டு வரோம் நாங்கள் ஆசைப்படுறோம்.
இல்ல இல்ல எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு பிறகு
அதிமுகவோட நான்காண்டு ஆட்சி சாதனைகள் நம்ம இதை இப்ப எப்படி பா- அதிமுக திமுகவோட நான்காண்டு ஆட்சியை வந்து நம்ம எப்படி பாக்க பாக்குறீங்க?
இல்லை, நிறையும் இருக்குது, குறையும் இருக்குது. எல்லாமே சூப்பர்னு சொல்ல எல்லாரும் வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அதை மக்கள் தான் அடுத்த தேர்தலில் முடிவு பண்ணும். அதுக்கான பொறுத்து
சூப்பர்னு எதை பாக்குறீங்க? அஹ் நம்ம இது இப்ப தோல்வின்னு எதை பாக்குறீங்க?
அதை நீங்கள் மக்கள்கிட்ட கேளுங்க. ஏன்னா அவங்க தான் ஓட்டு போட்டு
இல்ல, நீங்க
ஆனா
ஜெயிக்க வச்சாங்க. நான்
ஒரு அரசியல்
எம்ஜிஆர்
திமுக ஓட்டு போட போகிறது இல்லை. அதனால் நான் அதை சொல்லி எதுவும் இல்லை.
அரசியல் இல்ல, இளைஞர் இளைஞரின் செயலாளரா சொல்றேன் நான்.
எம்ஜிஆருக்கு பிறகு நடிகர்கள் வந்து காலூன்ற முடியல. கேப்டன் vijayakanth எம்ஜிஆருக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்சாங்க.
என்னங்க கேட்கல?
கட்சி ஆரம்பிச்சதுல கேப்டன் vijayakanth வந்து ஒரு உச்சம் தொடுற அளவுக்கு எதிர்கட்சி தலைவர் அந்த ரேஞ்சுக்கு வரையும் போனாங்க. இப்போ வந்து அதுக்கு பிறகு வந்து இப்போ விஜய் ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியை வந்து நாங்கள் வந்து எம்ஜிஆர் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுல வந்தோமோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து அடுத்த இந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் நாங்கள் வந்து சாதிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா
நான் எப்படி பார்க்கறது இல்லை, அது அவரோட நம்பிக்கை, அவரோட சொல்றது அவரோட நம்பிக்கை. இது மக்கள் தான் தேர்வு செய்யணும். இப்போ அதே தான் கேப்டனும் தான் சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரம் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு லஞ்சமும் மூலம் ஒளி ஒழிப்போம் எந்த தலைவர் இந்தியாவில் சொல்லியிருக்காங்க? கேப்டன் தான் சொன்னார். அப்புறம் இன்னைக்கு கேட்டிங்கன்னா தேமுதிக ஒரு பர்சன்ட் ஓட்டு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அதனால இன்னைக்கு ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை அது. இன்னைக்கு மக்கள் யார்கிட்ட இருக்காங்க? இன்னைக்கு மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கேப்டனுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதே போல் ஆதரவு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் மக்கள் இன்னைக்கு anniyar கொடுப்பாங்க நான் நம்புறேன். இன்னைக்கு எல்லா எல்லா பொய் பிரச்சாரம் தாண்டி இன்னைக்கு கேப்டனும் கட்சி மேலேயும் மக்கள் நம்புறாங்க. நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்கால க கட்சியாக தான் இருக்கும் தேமுதிக.
சார், சார், ராஜ்யசபா ராஜ்யசபா சீட் தொடர்பா
கடந்த கடந்த ரெண்டு கடந்த இரண்டு தேர்தல்களில் கடந்த இரண்டு தேர்தல்களில் தேமுதிகவோட வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு. அதனால.
யார் சொன்னா? போன தேர்தல் நீங்களே பார்த்தீங்க, நான் சொல்ல, அதிமுக சார்பாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வாக்கு தேமுதிக அதிமுக கூட்டணி பெற்றிருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதை நீங்க பார்த்தீங்க. அதிமுக சார்பாக விருதுநகர்ல நானே போட்டி போட்டேன், எவ்வளவு வாக்கு வாங்கணும் உங்களுக்கும் தெரியும். அதை நான் பெருமையா சொல்ல, ஒரு கணக்கெடுப்புக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்,
Sir
Sir
ஆனா உங்களுக்கே தெரியும் அது.
sir A D A D M K D M D K T V K கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
Rajya Sabha sir Rajya Sabha seat தொடர்பா
அது தலைமையே இப்போ ஏடிஎம்கேன்றது பெரிய கட்சி. அப்போ இந்த கேள்வி நீ அங்க கேட்கணும்.
சார்
இல்ல உங்க அப்படி அமைஞ்சா எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் ஒரு ஒரு பக்கம் இணையும் போது அது டிவிக்கு ஏடிஎம்கே dmdk இல்லை, இருக்கிற எல்லா கட்சியும் ஒரு பக்கமாக சேர்ந்து கூட்டணி இணையும் யாராக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு பெருசாக தான் இருக்கும்னு நான் சொல்லுவேன்.
சார் ராஜ்யசபா சீட்டு தொடர்பா ஏ- ஏற்கனவே ஏற்கனவே ஏடிஎம்கேயோட நம்ம பே- கூட்டணி இருந்தபோது நம்ம பேசணும். இது வரைக்கும் அது அவங்க வந்து சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல- சொல்ல கொடுக்குறாங்க. நம்ம தேமுதிக
உங்களுக்கே தெரிய வரும். சரி, நன்றி, thank you.
சார் இப்போ sir B J P sir B J P sir sir.
Number என்ன? நம்பர் என்ன? நம்பர் என்னன்னு கேட்க
ஏ நம்பர் நம்பர் நண்பா. Two one six.